ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் அஞ்சாவது பாடம் பார்த்தீங்கன்னா வடிவியல் எடுத்துக்காட்டு 5.6. கொஷின் பாருங்கள். படத்தில் ROSஇன் மதிப்பு காண்க. ROSன்னா ROS இங்கே நடுவில் விட்டுப்பட்டு இருக்குங்க, இதுதான். அப்போ இது மூணு கோணமே கூட்டினீங்கன்னா 180 டிகிரி வரும். QOR, ROS, POSன்னு இது மூணுமே நீங்கள் கூட்டினீங்கன்னா உங்களுக்கு 180 டிகிரி வரணும். அப்போ பாருங்கள், QOR கூட்டல் ROS கூட்டல் SOP is equal to 180 degree. அப்போது QOR பாருங்கள், QOR எவ்வளோ சொல்லியிருக்காங்க, 26 டிகிரி கூட்டல் ROS தான் கண்டுபிடிக்கணும். அதனால ROS is equal to SOP என்ன கொடுத்துக்கிறாங்க, 32 degree is equal to 180 degree. அப்போது 26 32 நீங்கள் கூட்டினீங்கன்னா 58ன்னு வரும். அப்போது ROS கூட்டல் 58 degree is equal to 180 degree. அப்போ ரெண்டு சைடுமே 58 நீங்கள் கழிச்சிடுங்க. அப்போது இரு புறமும் 58 டிகிரியை கழிக்க. அப்போ கழிச்சிங்கன்னா பாருங்கள், ROS கூட்டல் 58 டிகிரி கழித்தல் 58 degree is equal to 180 degree கழித்தல் 58 டிகிரி. அப்போ இதுனா 0 ஆகிடும். அப்போது ROS is equal to 180ல் 58 போச்சுன்னா 122 டிகிரி. அப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 122 டிகிரி. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது எடுத்துக்காட்டு 5.6 முடிஞ்சிச்சு. புரிஞ்சுதுங்களா?